Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம சீதா வந்து கோயில்ல போயிட்டு பதிவு திருமணம் பண்ணலாமா? வேணாமா? அப்படின்னு சீட்டு எழுதி போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிடுறாங்க. சீட்டையும் எழுதி போட்டு அத சீதாவையே எடுக்க சொல்றாங்க. அந்த சீட்ல பதிவு திருமணம் பண்ணலாம் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இத பார்த்த உடனே மீனாவுக்கு சந்தோஷமோ இல்லையோ, நம்ம சீதா பயங்கர சந்தோஷப்படுறாங்க. ஆனா டயலாக் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா, நான் மாமா சொல்லாம கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, அக்கா ஓகே சொன்னதுக்கு அப்புறம் சீதா மாமாவாவது, பாமாவாவது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கே வந்துட்டாங்களாட்டுக்கு கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க. உடனடியா சீதா அருணுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பதிவு திருமணத்துக்கு அக்கா ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே அருணும் பயங்கர சந்தோஷப்படுறாப்புல. இங்க நம்ம முத்து வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தர வந்து பார்த்தீங்கன்னா, ஷூட்டிங் நடக்கிற இடத்துல வந்து டிராப் பண்ணியிருப்பாப்லயாட்டுக்கு. அவரு தெரியாத்தனமா காசு குடுக்காம அப்படியே உள்ளார போயிடுறாரு. நம்ம முத்து பின்னாடியே போக, அங்க ஷூட்டிங்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அங்க ஒருத்தரு யமதர்ம வேஷம் போட்டுக்கிட்டு ஒழுங்கா டயலாக் பேச முடியாம திணறிக்கிட்டு இருக்கிறாரு. நம்ம முத்து என்ன இப்படி இவரு பேசுறாரு அப்படின்னு கிண்டல் பண்ண, எங்க நீ பேசு அப்படின்னு அங்க சொல்லிக் கொடுக்கிறவர் சொல்ல, நம்ம முத்துவும் சொல்ல ஆரம்பிக்கிறாப்புல. அதுக்கப்புறம் நடக்கிறத நமக்கு காமிக்கல. இங்க சீதாவும் அருணும் பேசிக்கிறாங்க. நம்ம சீதா அருணை வர வச்சு வாரு வாருன்னு வாடுறாங்க. எனக்கு உங்களை பிடிக்கவே பிடிக்காது, என் வீட்டுக்காரர் எவ்வளவோ நல்லவரு, அவரை ஏத்துக்கிட்டு நான் இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க. அருணுக்கு ஏங்க இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லும் போது, ஆமா நீங்க எங்கேயாச்சும் நியாயமா நடந்துக்கிட்டீங்களா ஆரம்பத்துல இருந்து? வயசான பெரியவங்களை கீழெல்லாம் இடிச்சு தள்ளி இருக்கீங்க, அதுக்கு தான் என் வீட்டுக்காரர் வந்து சப்போர்ட் பண்ணாரு. ஆனா அதுக்கப்புறம் அவரை வே-, தேவையில்லாம நீங்க பழி வாங்கிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்லாம் நம்ம சீதா வச்சு செய் செய்ன்னு செஞ்சுட்டு கடைசியில சீதாவுக்கு விருப்பங்கிறதுனால தான் நான் இந்த கல்யாணத்துக்கே சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்க அருணால அதை ஏத்துக்கவே முடியல. ஸோ அருண் என்ன செய்ய போறாப்புல அப்படிங்கிறது தெரியல. இங்க நம்ம விஜயா எல்லாருமே டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இப்பவும் நம்ம விஜயா வந்து ரோகிணிய முறைச்சு திட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சாமியார் அவ்வளவு சொல்லியும் நம்ம விஜயா மாறவே இல்லை. அந்த நேரம் பார்த்து பயங்கரமான ஒரு சிரிப்பு சத்தத்தோட நம்ம முத்து யமதர்ம வேஷத்துல உள்ள என்ட்ரு கொடுக்குறாரு. அங்க இருக்கிறவங்களால யாருமே இது முத்து தான் அப்படின்னு கண்டுபிடிக்கவே முடியல. ஏன் உண்மையான யமதர்மனே வந்துட்டாங்க அப்படின்னு தான் எல்லாருமே நம்பிடுறாங்க. அதுலயும் குறிப்பா விஜயா சாமியார் சொன்னதை நினைச்சு பார்த்துட்டு அச்சோச்சோ மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு பயந்து வீட்டை சுத்தி சுத்தி ஓடுறாங்க. நம்ம முத்துவும் விடாம டைலாக்கு பஞ்சு வசனம் இப்படி பேசி சும்மா தெறிக்க விடுறாப்புல. கடைசியில விஜயா என்னங்க என்னங்கன்னு கத்துன உடனே அங்க அண்ணாமலை வந்த உடனே ஏண்டா முத்து என்னடா வேஷம் அப்படின்னு சொல்லிடுறாப்புல பார்த்து சத்த நேரத்துல. ஆனா அங்க இருக்கிறவங்க யாராலையுமே இது முத்து தான் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.